Kumbakonam அல்அமீன் பள்ளி மைதானத்தில் நடைபெறும் பிரம்மாண்ட பொருட்காட்சி வரும் மூன்றாம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது.
தங்களின் செல்ல குழந்தைகளுக்கு தரமான கல்விக்கு ஸ்ரீ கலைமகள் கேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள், நூறு சதவீத தேர்ச்சி. உங்கள் கனவுகள் நினைவாக்கிட ஸ்ரீ கலைமகள் கேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, ஆண்டியப்பன் தெரு, kumbakonam.
Kumbakonam மாநகரில் வராகி அம்மனுக்கு பஞ்சமி வழிபாடு, ஏராளமான பக்தர்கள் திரண்டு தரிசனம். kumbakonam மாநகரில் அமைந்துள்ள அருள் தரும் ஸ்ரீ பிரகன் நாயகி சமேத அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வர சுவாமி திருக்கோவில் தாயார் சன்னதியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியை முன்னிட்டு மகா அபிஷேகம் நடைபெற்ற பின் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அம்மனுக்கு மகா ஆரத்தி நடைபெற்றது. இரவு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வராகி அம்மனை தரிசனம் செய்தனர்.
அஷ்டோத்தரநாமார்ச்சனம் கரிஷ்யே.
தம்பி தள்ளிக்கோ.
நமः ஓம் ருத்ராண்யாய நமः ஓம் சர்வரூபிண்யாதே நமः சர்வமங்களாய நமः ஓம் வாமாதே நமः ஓம் ஜேஷ்டாதே நமः ரௌத்ரே நமः கால்யே கலவிகரண்யே நமः ஓம் பலப்பிரபதன்யே நமः மனோன்மன்யே நமः. ஏகபதே த்விபதே சதுஷ்பதே அஷ்டாபதே தனாபதே நவபதே பகோபதே சகசிராட்சரா பரமேभ्यो ஜனாம்பிகாய வித்மஹே மகாதவாய தீமஹி தன்ன கௌரி பிரச்சோதயாத். शीतलाय विद्महे हस्ताय धीमहि तन्नो वराहि प्रचोदयात्. सप्तमातृकलादेवी वराह्यम्बिकादे नमः. दिव्यमङ्गलमुखदेवं करिष्यामि.